இப்பொழுது கவிதையை பற்றிய ஒரு விளக்கம். இதை கவனமாக கேட்டால்தான் கவிதை என்றால் என்ன என்பது புரியும். இப்பொழுது அந்த விளக்கத்தை கேளுங்கள். மொழி இரண்டு வகை நடைகளை கொண்டது. நாம் பேசுகின்ற இந்த மொழி ரெண்டு வகை நடைகளை கொண்டது. ஒன்று உரைநடை, மற்றொன்று கவிதை நடை. ஆனால் உரைநடைதான் எங்கும் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கவிதை நடை கவனிக்கப்படுவதில்லை. இக்குறை நீங்க வேண்டும். இங்கு ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உரைநடை அறிவு சார்ந்தது, கவிதை உணர்வு சார்ந்தது. வாசிக்கும்போது இந்த உண்மையை உணர்ந்து படிக்க வேண்டும். கவிதையில் பொதிந்துள்ள உணர்வு வெளிப்படுமாறு வாசித்து பழக வேண்டும். இங்கு சில கவிதைகள் வாசித்து காட்டப்படும். புரிந்து கொள்ளுங்கள், அதை பின்பற்றி வாசிக்க பழகுங்கள். இது தாய் கோழியின் கதை என்ற தலைப்பு கொண்ட பாடல். இப்பாடலை இயற்றியவர் முரசு நெடுமாறன். இது கொஞ்சம் துயர உணர்வு கொண்ட பாடல். இந்த உணர்வு வெளிப்படுமாறு படிக்க வேண்டும். இதிலே வருகின்ற முதல் கண்ணி. முதல் கண்ணி என்றால் ஒரு முதல் பகுதி. இது இயல்பான தன்மை கொண்டது. ஒரு செய்தியை சொல்வது போன்றது. அந்த நயத்தோடு அதை வாசிக்க வேண்டும். நான் வளர்த்த பெட்டைக்கோழி நான்கு முட்டை இட்டது, இட்ட நான்கு முட்டை மேலே இனிதே அவயம் காத்தது. நான் வளர்த்த பெட்டைக்கோழி நான்கு முட்டை இட்டது, இட்ட நான்கு முட்டை மேலே இனிதே அவயம் காத்தது. இது இயல்பான தன்மை. அடுத்தது ரெண்டு வரி இயல்பானது, ரெண்டு வரி துயரமானது. அவயங்காத்து மூன்று குஞ்சு அழகு குஞ்சு பொரித்தது. அவயங்காத்து மூன்று குஞ்சு அழகு குஞ்சு பொரிந்தது. பொரித்த மூன்று குஞ்சில் பூனை ஒன்றை தின்றது. பொரித்த மூன்று கோழி குஞ்சில் பூனை ஒன்று. அந்த இடத்துல சோகமான ஒலி. அந்த கவிதை திரும்ப வாசிக்க. அவயங்காத்து மூன்று குஞ்சு அழகு கொஞ்ச பொரித்தது, பொரித்த மூன்று கோழி குஞ்சில் பூனை ஒன்றை தின்றது. அந்த மாறுபட்ட உணர்வை கவனிங்கள்.
அடுத்ததாக உறுதி கொள்ளுது, மன உறுதி. ஒன்றை இழந்த பின்னே இரண்டை உறுதியோடு காத்தது. இதுவும் ஒரு உறுதி. இந்த இடத்துலையும் அந்த சோகம் வராது. உறுதி கொள்ளுது. ஒன்றை இழந்த பின்னே இரண்டை உறுதியோடு காத்தது. காத்து வந்த இரண்டில் ஒன்றை காக்கை தூக்கி சென்றது. இங்கே சோகம் வருது. காத்து வந்த இரண்டில் ஒன்றை காகம் தூக்கி சென்றது. திரும்ப வாசிக்கிறேன். ஒன்றை இழந்த பின்னே இரண்டை உறுதியோடு காத்தது. காத்து வந்த இரண்டில் ஒன்றை காக்கை தூக்கி சென்றது. அடுத்தது அதே போல் இரண்டு உணர்வுகள் வருது. முதல்ல இயல்பான தன்மை, இல்லை முதல்ல துன்பமான தன்மை, பிறகு இயல்பான தன்மைக்கு வந்தது. தூக்கிச் சென்ற குஞ்சை எண்ணி துன்பம் மிகவும் கொண்டது. சோகம்தானே. தூக்கிச் சென்ற குஞ்சை எண்ணி துன்பம் மிகவும் கொண்டது. அடுத்தது உறுதி. கொண்ட துன்பம் மெல்ல மறந்து குஞ்சு ஒன்றை வளர்த்தது. இதை நான் முழுதும் படிக்கிறேன். தூக்கிச் சென்ற குஞ்சை எண்ணி துன்பம் மிகவும் கொண்டது. கொண்ட துன்பம் மெல்ல மறந்து குஞ்சு ஒன்றை வளர்த்தது. அடுத்தது துன்பம், அப்புறம் பெருந்துன்பம். நல்லா கவனிக்கணும். வளர்த்து வந்த அஞ்ச குஞ்சை வழியில் நாயும் பார்த்தது. சோகமான இடம். வளர்த்து வந்த அந்த குஞ்சை வழியில் நாயும் பார்த்தது. பார்த்த நாயும் கணத்தில் கவ பார்த்து கோழி அழுதது. பார்த்த நாயும் கணத்தில் கவ்வ வளர்த்து வந்த அஞ்ச குஞ்சு வழியில் நாயும் பார்த்தது. பார்த்த நாயும் கணத்தில் கவ்வ பார்த்து கோழி அழுதது. திரும்ப படிக்கிறேன். வளர்த்து வந்த அந்த குஞ்சை வழியில் நாயும் பார்த்தது. பார்த்த நாயும் கணத்தில் கவ்வ பார்த்து கோழி அழுதது. அடுத்த பகுதி பாருங்கள். அடுத்ததில் அப்புறம் அச்சம், இரக்கம், ரெண்டு துன்பம் வருது. அழுது கொண்டே எங்கள் வீட்டை அடைந்து தரையில் படுத்தது. அழுது கொண்டே எங்கள் வீட்டை அடைந்து தரையில் படுத்தது. பார்த்து விட்ட அதனை பார்க்க பாவமாக இருந்தது. அந்த இடத்துல சோகம் அப்படியே தெரிஞ்சு பாவமாக இருந்து இரக்கம் அப்படியே வந்து கொட்ட வேண்டும். அதை முழுசாக படிக்கிறேன். அழுது கொண்டே எங்கள் வீட்டை அடைந்து தரையில் படுத்தது. படுத்து விட்ட அதனை பார்க்க பாவமாக இருந்தது. இப்படி கவிதை முடிய வேண்டும். முழு நிலா.
நிலா அழகல்லவா? இது அழகு வெளிப்படுகின்ற பாட்டு, அழகியலை வெளிப்படுத்துகின்ற ஒரு அருமையான பாட்டு. இந்த பாட்டை இயற்றியவர் மு. கந்தன். மு. கந்தன் என்பவர் இந்த பாட்டை இயற்றியிருக்கிறார். இதை வாசிக்கின்றேன், கேளுங்கள். முதலிலே அழகியல், கண்டு மகிழ்வது. அந்த அழகை கண்டு மகிழ்வது, மகிழ இந்த மகிழுமாறு மகிழ்கின்றது போல இந்த அடியை வாசிக்க வேண்டும். இந்த கண்ணியை வாசிக்க வேண்டும். வட்டத்தட்டு போலே வானில் வந்துதித்த நிலாபார். வட்டத்தட்டு போலே வானில் வந்துதித்த நிலாபார், பொட்டு பொட்டாய் அதனைச் சுற்றி புன்னகை புரியும் மீன்கள் பார். மீன்கள் நட்சத்திரம். புரியுது நினைக்கிறேன். திரும்ப வாசிக்கின்றேன். வட்டத்தட்டு போலே வானில் வந்து வந்து உதித்த நிலாப்பார், பொட்டு பொட்டாய் அதனைச் சுற்றி புன்னகை புரியும் மீன்கள் பார். அடுத்தது நிலாவோடைய பயனை சொல்கிறார். இந்த பயனை அவர் எப்படி சொல்கிறார் என்று பார்ப்போமா? கண்ணங்கரிய இருளகற்றி கவலை ஓட்ட வந்த நிலா, சின்ன குழந்தை சிரித்து மகிழ சிந்தும் குளுமை ஒளியைப்பார். குளிர்ச்சியான ஒளி. சின்ன குழந்தைக்கு நிலா பாட்டு பாடுவான், நிலா நிலாவா என்று அதை அவர் உணர்த்துகிறார். திரும்ப வாசிக்கிறேன், கேளுங்க. கண்ணங்கரிய இருள் அகற்றி கவலை ஓட்ட வந்த நிலா, சின்ன குழந்தை சிரித்து மகிழ சிந்தும் குளுமை ஒளியைப்பார். சிந்தும் குளுமை ஒளி என்ற குளிர்ச்சிகரமான ஒளி. இப்பொழுது புரியும் என்று மீண்டும் வாசிக்கிறேன். கண்ணங்கரிய இருள் அகற்றி கவலை ஓட்ட வந்த நிலா, சின்ன குழந்தை சிரித்து மகிழ சிந்தும் குளுமை ஒளியைப்பார். கண்ணங்கரிய இருள் அகற்றி கவலை ஓட்ட வந்த நிலா, சின்ன குழந்தை சிரித்து மகிழ சிந்தும் குளுமை ஒளியைப்பார். அடுத்தது வேறொரு உணர்வை காட்டுகிறது. நிலா சொல்லுகிறது எப்படி அது போகிறது என்பதை கவிஞர் விளக்குகிறார். நீலக்கடலில் ஊர்ந்து செல்லும் ஜாலமிக்க ஓடம் போல், ஓடம் போல, ஆற்றில் ஓடுக செல்கிற ஓடம் போல, ஜாலம் ஞாலம் என்ற உலகம், ஞாலம் வியக்க ஊர்ந்து செல்லும் கோலம் இங்கே வந்துவார். ரொம்ப அழகான காட்சி இது. உங்கள் கண் முன்னால் நல்லா தெரிகின்ற மாதிரி நீங்கள் வாசிக்க வேண்டும். மீண்டும் வாசிக்கின்றேன். நீலக்கடலில் ஊர்ந்து செல்லும் ஜாலமிக்க ஓடம்போல் ஞாலம் வியக்க ஊர்ந்து செல்லும் கோலம் இங்கே வந்துபார். அடுத்த பகுதியில் இயல்பான தன்மை. அது ரெண்டு வரி, ரெண்டு அடி வேறு மாதிரி, ரெண்டு அடி வேறு மாதிரி. மேலே இயல்பான தன்மை, அடுத்ததாக ஒரு வீர உணர்வு அடுத்து வருகிறது. இதை கவனிக்க வேண்டும். கருப்பு வெள்ளை மேகம் யாவும் காண கிடக்குது மேலே பார். இயல்பான தன்மை. மேலே பாருங்கள், இந்த மாதிரி நிறங்கள் எல்லாம் வானத்தை நீங்கள் பார்க்கலாம். கருப்பு வெள்ளை மேகம் போல காண கிடக்கிறது மேலே பார். கவலை ஏதும் இல்லாது அவற்றை கடந்து செல்லும் தீரம்பார். அதையெல்லாம் கடந்து அந்த வீரத்தன்மையோடு போகிறதாக கவிஞருக்கு தெரிகிறது. உங்களுக்கு என்ன தெரிகிறது நீங்கள் பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். திரும்ப வாசிக்கின்றேன். கருப்பு வெள்ளை மேகம் யாவும் காண கிடக்குது மேலே பார். கவலை ஏதும் இல்லாது அவற்றை கடந்து செல்லும் தீரம்பார். இப்படி கவிதை முடிய வேண்டும். இது நமது தாய்மொழியான தமிழை பற்றிய ஒரு பாடல். இதனை பொன்முடி என்பவர் எழுதியிருக்கிறார். இந்த பாட்டின் தலைப்பு செந்தமிழ் செல்வம். முதல் பிள்ளையை பார்த்து பெற்றோர் பாடுகின்ற பாடல். பிள்ளையை பார்த்து பெற்றோர் மகிழ்ச்சியோடு பாடுகின்ற ஒரு பாடல். அந்த மகிழ்ச்சி அந்த பாட்டில் வர வேண்டும். பொன்னை செல்வம் என்பார்கள், பொருளை செல்வம் என்பார்கள், என்னை கூட உன்னை கூட உன் பெற்றோர் உயர்ந்த செல்வம் என்பார்கள். பொன்னை செல்வம் என்பார்கள், பொருளை செல்வம் என்பார்கள், உன்னை கூட உன் பெற்றோர் உயர்ந்த செல்வம் என்பார்கள். திரும்ப நான் வாசிக்கின்றேன். பொன்னை செல்வம் என்பார்கள், பொருளை செல்வம் என்பார்கள், உன்னை கூட உன் பெற்றோர் உயர்ந்த செல்வம் என்பார்கள். அடுத்த கனியை பார்க்கலாமா? அடுத்த கனியில் ஒரு அருமையான ஒரு நல்லா சொல்கிறார். செல்வம்னா என்னன்னு விளக்குறார். செல்லத்தக்க பொருளெல்லாம் செல்வம் என்னும் பெயராலே. செல்லத்தக்க பொருளெல்லாம் செல்வம் என்னும் பெயராலே வெள்ளத்தமிழில் அந்நாளில் மேலூர் அழைத்து வந்தார்கள். செல்லத்தக்கதுன்னா உயர்வான தன்மை உடையது, மிகவும் ஒரு பொருள் நிறைந்தது, மதிப்பு மிக்கது என்ற பொருள். அதுதான் செல்வம். இதை திரும்ப வாசிக்கின்றேன், கேளுங்கள். செல்லத்தக்க பொருளெல்லாம் செல்வம் என்னும் பெயராலே வெள்ளத்தமிழில் அந்நாளில் மேலூர் அழைத்து வந்தார்கள். இது ஒரு இயல்பான தன்மை. அடுத்ததில் இன்னொன்று, ஒரு மதிப்புமிக்க ஒரு பொருளாக இதை கருதுகிறார். தமிழின் சிறப்பை பற்றி சொல்கிறார். மதிக்கத்தக்க பொருள் எல்லாம் மண்ணில் செல்வம் ஆகும் நாம் துதிக்கத்தக்க பொருள் உண்டே தூய தமிழ்தான் அதன் பெயரே. மதிக்கத்தக்கது வேறு, துதிக்கத்தக்கது வேறு. இது போற்றத்தக்கது. மற்ற செல்வங்களோட தமிழ் போற்றத்தக்கது, நமது உயிரோடு கலந்தது. அதை மீண்டும் வாசிக்கின்றேன். இது தமிழின் சிறப்பு பற்றி ஒரு பாடல். மதிக்கத்தக்க பொருள் எல்லாம் மண்ணில் செல்வம் ஆகும் நாம் துதிக்கத்தக்க பொருளுண்டே தூய தமிழ்தான் அதன் பெயர். அதன் பெயரே தூய தமிழ்தான் அதன் பெயரே. அடுத்தது தாய்மொழியுடைய முதன்மை முக்கியம். தாய்மொழி நமக்கு எந்த அளவு முக்கியம் என்பதை இந்த கண்ணி விளக்குகிறது. கமழும் இன்பத் தமிழ் இன்றி, கமழுகின்றதுனா மனம் வீசுகின்ற உயர்ந்த அர்த்தம். கமழும் இன்பத் தமிழ் இன்றி கருதும் வாழ்வு நமக்கில்லை. நமக்கு தமிழ் தான் அடையாளம். அந்த தமிழ் நமக்கு இருந்தால்தான் நமக்கு இங்கே மதிப்பு என்பதை வலியுறுத்துகிறார். கமழும் இன்பத் தமிழ் என்றேல் கருதும் வாழ்வு நமக்கில்லை. தமிழர் என்னும் பெயர் இல்லை. தமிழர் என்ற பெயர் இல்லாமல் போயிடும் தமிழ் இல்லாட்டி. தமிழர் என்னும் பெயர் இல்லை, தலைமையான சிறப்பில்லை. நமக்கு ஒரு தலைமைக்கு வர வேண்டும் என்றால் நமக்கு அந்த தமிழ் மொழி அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. மீண்டும் வாசிக்கின்றேன், கேளுங்கள். கமழும் இன்பத் தமிழ் என்றேன் கருதும் வாழ்வு நமக்கில்லை, தமிழர் என்னும் சிறப்பில்லை, தலைமையான கமழும் இன்பத் தமிழ் என்றேன் கருது வாழ்வு நமக்கில்லை, தமிழர் என்னும் பெயரில்லை, தலைமையான சிறப்பில்லை. அப்போ இது ஒரு கடைசி கண்ணி. தமிழால் நமக்கு எப்படி பெருமை வருகிறது என்பதை சொல்கிறது. இது கடைசி கண்ணி. தமிழால் நமக்கு எப்படி பெருமை ஏற்படுகிறது என்பதை இது வலியுறுத்துகிறது. வாசிக்கின்றேன், கேளுங்கள். அருமை செல்வம் தமிழ் செல்வம். தமிழை செல்வமாக்கி சொல்கிறார். அருமை செல்வம் தமிழ் செல்வம். அறிவாய் தம்பி, அது வரைக்கும் ஒரு தொடர். தம்பி தெரிஞ்சுக்கொள்ளு. அருமை செல்வம் தமிழ் அறிவாய் தம்பி, அது நமக்கு நிறுத்தி எடுக்கணும். அது நமக்கு பெருமை நல்கும் அதோட மொழி பெருமை நல்கும், நமக்கு பெருமை தரும். புவியில் நம் இந்த உலகத்தில் உரிமை பெயருக்கு நீராகும். உரிமை, நம்முடைய உரிமைகளை காப்பாற்றிக் கொள்வது தாய்மொழியாக தமிழ் முக்கியமாகிறது. அதை மீண்டும் வாசிக்கின்றேன். அருமை செல்வம் தமிழ் செல்வம் அறிவாய் தம்பி அது நமக்கு பெருமை நல்கும் புவியில் நம் உரிமை பெயருக்கு நீராகும்.